புளியங்கொட்ட எப்படி இருக்கியமா புளியங்கோட்டையாட்ட நீ தான் புளியங்கொட்டை சொல்லிய கூட மாட்டேங்கிறார் புளியங்கோட்டை கூப்பிடுற இந்த வாழ்புற உன்னை பாக்கிறதுக்கு வேலை மெனக்கட்டு திருநெல்வேலி ஜில்லால இருந்து இந்த வாழைப்பழத்தை வாங்கி வந்த பாரு என் புத்திய சோட்டால அடிக்கணும் என்னமா அலமேல சோக்கியமா எப்படி இந்த புளிய குட்டியோட குடும்பம் நடத்தணி கோச்சுக்காதீங்க நீங்க யாருன்னு எனக்கு சரியா புரியல திருநெல்வேலி ஜில்லா நீ ஆமா உனக்கு பஞ்சாலம் குறிச்சினா யார் ஞாபகம் வருது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஞாபகத்துக்கு வருது தூத்துக்குடினா கப்பலோட்டிய தமிழன் பாபு சிதம்பரம் பிள்ளை எட்டைய உரம்னா மகாகவி பாரதியார் மணியாச்சின்னா நம்ம வீர வாஞ்சிநாதன் ஞாபகத்துக்கு வருது பத்தாம் படம் என்ன படுத்துக்கிற பாய் ஞாபகத்துக்கு வருது பத்தமட பாய் விசேஷம் கோவிக்காரி கோவிக்காரி பத்தமடைக்கு படுத்துக்கிற பாய் ஞாபகம் தான் ஞாபகம் வரல இல்லையா பத்தமட பட்டாபிராமனா யார் அவரு காந்திஜி நேருஜி நேதாஜி ராஜாஜி திருநெல்வேலி ஜில்லாவுக்கு தங்கி ஊத்தப்பட ஒரே நிமிஷத்துல யாருன்னு ஐயையோ நீங்க பெரிய பெரிய பேரெல்லாம் சொல்றீங்க பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தப்போ நான் வாயில கட்ட போட்டுக்கிட்டு சூப்பிக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ ஒழுங்கா தெரிஞ்சுக்காததுனாலதான் உங்க அப்பா ஒன்னும் புளியங்கோட்டைங்கிறாரு காரண காசுக்கு லாயக்கு இல்லாத வெத்து வேட்டுங்கிறாரு சொத்த உன் பேருக்கு எழுதி வைக்காம கோவில் குளத்துக்கு எழுதி வச்சுட்டாரு திருநெல்வேலியிலேயே தங்கிட்டாரு மெட்ராஸ் கோண பார்க்க வரவே மாட்டேங்கிறாரு கோவிச்சுக்காதீங்க இந்த பத்தமடை பறந்தாம உங்களுக்கு என்ன வேணும் பறந்தாம இல்லடா பரதேசி பத்தமடை பட்டாபிராமன் அவர் எனக்கு சொந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா பொறக்கும் போதே சட்டையில தேசிய கொடி இருந்தது அவருக்கு கொடியோட வா பிறந்தாரு கொடி இருந்துச்சு சரி பிறக்கும் சட்டை இருந்துச்சா கர்ணன் தான் கவச குண்டலத்தோட பிறந்ததா கேள்விப்பட்டிருக்கேன் இவர் சட்டையோட பிறந்தாரா ரெடிமேடு சட்டையா இல்ல அளவு எடுத்து தைச்சதா நீ அந்த கொடு நீ அந்த வாழைப்படுத்த தயவு பண்ணி கொடுத்ததை திருப்பி கேட்காதீங்க கோச்சுக்காம வந்த விஷயத்த சொல்லுங்க அந்த பத்தமட பட்டாபிராமன் கிழிச்ச கோட்டை கூட உங்க அப்பா தாண்ட மாட்டார்

இந்த சம்பந்தத்தை முடிச்சொல்லாங்கற சம்பந்தம் பண்ண போற வீட்டுல சம்பந்தம் பண்றதுக்கு முன்னாடி கைய நினைக்க கூடாதுன்னு கேள்விப்பட்டிருக்கியா ஆமா அப்ப இந்த வாழைப்பழத்தை குடு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு எதுக்காக கையை கழுவணும் குடு குடு ரொம்ப நசுக்காதீங்க பழம் பஞ்சாமிரதம் ஆயிடும் நீ குடு வாட உன் பையன் தான ஆமா பேர் என்ன விருத்தாசலம் விருத்தாசலம் வெங்கடாச்சலம் ஒரு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சு குடுத்துருக்கேன் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா சம்பந்தம் பேசத்துக்கு முன்னால கையை நினைக்க கூடாதுன்னு சொன்னீங்க வாயை நினைக்கலாமா ஒண்ணு விருத்தாஜலம் தபச்சத்தி வெங்கடாஜலம் நான் யார் தெரியுமா நீ லவ் பண்ற பாரிஜாதம் உங்களுடைய சொந்த தாய் மாம நாளைக்கே நீ உங்க அப்பா உங்க அம்மா மூணு பேர் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு உங்க அப்பா கிட்ட நிறைய புழுகி தேங்க்யூ சார் அதை விட ரொம்ப முக்கியம் யாராவது ஒரு ஆள செட்டப் பண்ற அஞ்சோ பத்தோ காசை கொடுக்கற பொண்ணு வீட்ல நீங்க பொண்ணு பார்க்க வரீங்கிற விஷயத்த நீ தான் இன்ஃபார்ம் பண்றேன் அது உன்னுடைய பொறுப்பு உடனே பண்றேன் சார் தேங்க்யூ சார் என் தங்கச்சி ஒரு நல்ல இடத்துல இருந்து பொண்ணு பார்க்க வராங்க நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷம் தான் ஆனா நாளைக்கு நீங்க வரலன்னா எப்படி தம்பி எனக்கு ஒரு அவசரமான வேலை இருக்கு அவங்க வந்து பொண்ணை பாக்கட்டும் மத்தத அப்புறம் பேசிக்கோமே வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு உங்க அப்பா சொல்லிட்டாரு நான் மானஸ்தம் கவரி மான் ஜாதி மிதிக்க மாட்டேன் ஆனா பாரிஜாதத்தை யாரோ பொண்ணு பாக்க வராங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் பாரிஜாதத்து மேல உங்க அப்பாவுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே சம அளவு உரிமை என் தங்கச்சிக்கு இருக்கு என் தங்கச்சி மேல இருக்கிற கோபத்துல உங்க அப்பா பாரிஜாதத்துடைய வாழ்க்கையை பாழாக்கிடுவாரோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு யாரும் என் மேல தாய் மாமாங்கிற முறையில ஒரு பயம் வருது நியாயம் தானே

முத முதல்ல பொண்ணு பார்க்க வராங்க எதுக்கு இல்லா எல்லாம் அவன் வாயை திறக்காம ஒரு ஓரமா உட்காரணும் அதுக்கு நான் கேரண்டி என்னால முடிஞ்ச எல்லா ஏற்பாட்டையும் நான் பண்ணிட்டேன் இனிமே பொண்ணு பார்க்க வர போற உன் வருங்கால மாமன அசத்த வேண்டியது உன் பொறுப்பு

என்ன அது பத்தமிட பரம்பரை இப்படி மூலையில உட்காரலாமா பத்தமுடை பட்டாபிராம உடம்புல இருந்த ஒவ்வொரு தழுமல இருந்துதான் இந்த நாட்டுக்கு சுதந்திரமே கிடைச்சது செங்கோட்டையில மூவர் கொடி பறக்குது எந்திரிச்சு வாங்க இந்தியாவுக்கு எப்படி நாக்பூர் மையமோ அந்த மாதிரி மையமா நீங்க இந்த கூடத்துல உட்காருங்க உட்காருங்க சார் இவர் முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா விளையாடுறியா காந்திஜி நேருஜி பாலாஜி சிவாஜி இவங்க திருநெல்வேலி ஜில்லாவுக்கு வந்தா இவங்க சித்தப்பா பத்தமட பட்டாபிராம வீட்டுல தங்கி ஊத்தப்பம் வாங்கி சாப்பிடாம போக மாட்டாங்களே குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லவே இல்லையா எவ்வளவு அடக்கமான பரம்பரை யாராவது சொல்ல கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க என்ன தேசபக்தி பத்தமிட பட்டாபிராமும் பரம்பரை இல்லையா நடுவில் ஒரு சக்கரத்தை போட்டு ஒரு குச்சியை சொருகி இருக்கலான் மறந்துட்டீங்க போல நான் பொண்ண ஒரு பாட்டு பாட சொல்லட்டுமா தாராளமாக பாடிடுமா ஜெயதி ஜெயதி பாரதமா பொண்ணு பார்க்க வரப்போறவங்க முன்னாடி ஸ்கூல்ல பிரேயர்ல பாடுற தேசபக்தி பாடலை தான் பாடுவேன் அடம்பிடிச்சதே தப்பு அதையும் நின்னுக்கிட்டே பாடினா தான் பாட வரும் அடம் அதை விட பெரிய தப்பு அதையும் எவ்வளவு ஸ்லோவா பாடினா எப்படிமா பாரு அவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா பாடுமா மணி அடிச்சா தான் பாடுவியா இல்ல ஒன் டூ த்ரீ போர் சொன்னாலே பாடிடுவியா ஒன் டூ த்ரீ ஜதி ஜெயதி பாரத மாதா குலமாதா ஜெயதி ஜெயதி பாரத மாதா குலமாதா எண்பது கோடி பிள்ளைகள் பெற்ற மங்களதாயியே அபாரம் கிட்டத்தட்ட எதிரில் இருக்குற இந்த ஜமக்காலம் வெத்திரபாக்கு தட்டு எல்லாமே ஒரு நிமிஷம் டான்ஸ் ஆடின மாதிரி நான் கற்பனையே பண்ணிட்டேன் அந்த அளவுக்கு உங்க பொண்ணு பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்களுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அவ பாட்டும் பிடிச்சிருக்கு ஏன் இந்த குடும்பத்தையே ரொம்ப பிடிச்சி போச்சு மேற்கொண்டு பேசுவோமா சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது என்ன காரணம் எங்களுக்கும் தெரியாது அதை பத்தி கவலைப்படவும் நேரம் இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தார் திடீர்னு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு ஒரு வருஷம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழிஞ்சு அதுக்கப்புறம் நிறைய செலவழிச்சு அவர் இப்ப நல்லபடியா நடமாட்டிட்டு இருக்கிறதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அதனால இந்த கல்யாணத்துக்கு அவர்கிட்ட இருந்து பெருசா எதையும் எதிர்பார்க்க முடியாது நான் தான் தனியா நின்று நடத்தி வைக்கணும் எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் பணம் கடனா கிடைக்கும் அம்மாவுக்கு சீதமா வந்த நகை நட்டு பாத்திரம் அதெல்லாம் அப்படியே இருக்கு